எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். இந்த வேர் உங்களுக்கு கிடைத்தாலே போதும், யாருக்கும் தெரியாமல் இது மாதிரி வைத்து கொள்ளுங்கள். எதிலும் வெற்றி, கோடீஸ்வர யோகம், எதிரிகள் அஞ்சி ஓடுவார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக ஒரு வேலை நம்ம செய்யறோம், தொழில் செய்கிற இடத்துல, இல்லை அக்கம் பக்கம் இருக்கிற இடத்துல, இல்லை நம்ம சொந்த பந்தத்துக்குள்ளேயே நம்மளை பார்த்து பயங்கரமாக பொறாமைப்படுறவங்க இருக்கிறாங்க, சண்டை போடுறவங்க இருக்கிறாங்க நம்மக்கிட்ட. இவங்க எதுக்கு இந்த அளவுக்கு முன்னுக்கு வராங்க, இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம், ஏன் இப்படி இருக்கிறாங்க? சாதாரண ஒரு பைக்கு விடுறதுல ஆரம்பித்து ஒரு படமே நம்ம பார்த்துருக்குறோம். பார்க்கிங்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது. அது ஒரு ஒரே ஒரு பார்க்கிங் விஷயத்தில் வெட்டு குத்து வரைக்கும் போகிற லெவலெல்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எக்காரணத்தை கொண்டும் நம்ம என்னோட பிள்ளைங்க, என் வீடியோவை பார்க்குற பிள்ளைங்களுக்கு தயவு செய்து கேட்டுக்கிறேன் நான் உங்களை, துஷ்டனை கண்டா தூர விலகிடணும். நம்ம கிட்ட போயிட்டு அவங்கள சும்மா அவங்க ஒரு ஒரு விஷயத்த பண்ணால் அவங்க இரிட்டேட்டிங் ஆகுறாங்க, இல்லை நம்ம நம்ம நான் நல்லா தாம்மா இருக்கேன், அவங்க தாம்மா எங்களை இரிட்டேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு நெ செய்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ பொருந்தும். அந்த மாதிரியும் இருக்கும். நம்ம என் எனக்கு தெரிஞ்சு அவங்க எதா பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுதுன்னா நம்ம எட்ட விலகிறது நல்லது. தொழில் விஷயத்தில் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் அவங்க வாங்கிக்கிறது, நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு ஒரு இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த வந்து நான் தான் இதை செஞ்சேன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறது, படிக்கிற ஸ்கூலில் விஷயத்துலேருந்து காலேஜுக்கு போகிறதுலேருந்து எல்லா விஷயத்துலையும் எதிரிகள் என்பது நம்ம கூடவே இருப்பாங்க. கூடவே நம்ம கூடவே உதவி பண்ணுற மாதிரி இருந்துக்கிட்டே இந்த மாதிரி சில்லாவளி வேலைலாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் இந்த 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 நான் படத்தில் வீடியோவில் காட்டுற வேறு என்ன வேறுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதை எந்த மாதிரி நீங்கள் செய்யணுன்றதையும் சொல்கிறேன். சரிம்மா, கோடீஸ்வர யோகம் போட்டிருக்கீங்களே அப்படின்னா கோடீஸ்வர யோகமும் கிடைக்கும் இந்த வேர் உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா. ஆனால் முறையாக இந்த வேரை எந்த மாதிரி எடுக்கணுன்றது தான் இதில் சூட்சமமே இருக்குது. சுலபமாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வேறு ஒரு வேர் இது. சப்போஸ் அப்படி உங்களுக்கு கிடைக்கலனா கூட நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இந்த மாதிரி என்ன என்ன வேர் இதுன்னு முதல்ல சொல்கிறேன். குப்பை மேனி செடி இருக்கு இல்லைங்களா, அதனுடைய வேறு தான் இது. இந்த வேருக்கு நம்ம நாட்டு மருந்து கடையில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா குப்பை மேனி செடி வேருன்னு கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரியறதுனால எல்லா விஷயமும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அதே மாதிரி பூஜை பொருட்கள் விற்கிற கடையிலையும் கிடைக்கிது. இதை வாங்கிட்டு வந்து என்ன செய்யணுன்றது தான். இப்போ இந்த இது வந்து உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் எதை தொட்டாலும் தொலங்கும், நீங்கள் என்னது செஞ்சாலும் பலிக்கும். தொட்டது தொலங்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். இப்போ நம்ம பணம் கொடுத்து சில விஷயங்களை தாயத்து, அப்புறம் வந்து அந்த ச க இது க செஞ்சு தருவாங்கல்ல, ப தகடு தகடு பண்ணி தருவாங்க இல்லைங்களா? ஒரு வசதி வாய்ப்புக்கு, இல்லை எதிரிகள் தொந்தரவுக்கு, நோய் நொடி அண்டாமல் இருக்கிறதுக்கு, நோய் என்பது கூட நம்மளுடைய எதிரி தான். அதே மாதிரி என் கணவர் வந்து குடிக்கிறாருமா, அந்த குடியை அவர் அவர் வந்து விட்டு விலகணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சி கூட இந்த வேரை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும். சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்பினவருக்கு நாராயணன்ற மாதிரி. நீங்கள் இந்த வீடியோவில் நான் சொல்கிறத மாதிரி இந்த வேரை நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். உங்கள் கூடவே இது இருந்ததுன்னா இன்னுமே நல்ல விஷயம் நடக்கும். என்னென்னா, ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் ஒரு கணவர், உங்கள் கணவர் வந்து உங்கள் பே உங்கள் பேச்சை கேட்கலன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சின்ன சைஸு ஃபோட்டோ அவரது இருந்தால் ஓகே. அப்படி இல்லைன்னா அவர் பேரை ஒரு வெள்ளை பேப்பரில் பச்சை கலர் பென்னு கொண்டு அந்த அவர் பேரை எழுதிக்கோங்க. ஒரு தாயத்து நீங்கள் கடையில் போயிட்டு நீங்கள் வெள்ளி தாயத்து தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை, இந்த வேரை முதல்ல எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதை நான் என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். செடி வேரை எப்படி எடுக்கணும்னா, இது எப்போ எங்கே வேணாலும் கிடைக்கும். எப்பேற்பட்ட சிட்டியில் கூட இந்த வேர் கிடைக்கும். அப்போ இந்த வேரை நம்ம எப்படி எடுக்கணும்? இந்த குப்பைமேனி செடி என்பது எங்கேயுமே இருக்கும். அந்த குப்பைமேனி செடிக்கு ஒரு சொம்பு தண்ணி. இப்போ சொம்பு தண்ணி என்னால் வேறு ரோட்டிலலாம் எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கோங்க. போயிட்டு அந்த முதல்ல அந்த செடிக்கு ஊற்றுங்க. ஒரு சின்ன கற்பூரத்தை ஏற்றி வைங்க. ஏன்னா இந்த பூமியிலிருந்து நான் ஒரு செடியை பிடுங்க போகிறேன், அதோடைய வேரை வந்து எனக்காக நான் பயன்படுத்திக்க போகிறேன், இதனால் எந்த பாவமும் எந்த தோஷமும் எனக்கு வரக்கூடாது, இதனால் எனக்கு நன்மை மட்டுமே வர வேண்டும், நான் என்னுடைய குடும்ப நலனுக்காக தான் இதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கற்பூரத்தை ஏற்றி வச்சு வேண்டிக்கிட்டு மஞ்சளும் குங்குமமும் இந்த செடியை சுற்றி கொட்டுங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இருக்கும்போது அந்த இடம் பார்த்திங்கன்னா லைட்டாக ஈரப்பதமாக இருக்கும். அப்போ அந்த செடியை லைட்டாக அந்த நெகம்லாம் அதில் பற்றக்கூடாது. நம்ம கை வந்து நம்ம கையாலேயே கத்தி கொண்டோ அருவா கொண்டோ அறுக்கக்கூடாது. செடியை கையாலே இப்படி லைட்டாக ஆட்டினீங்கன்னா உங்களுக்கு வேரோடு வந்துடும். அப்படியே இந்த குப்பைமேனி செடி எப்பவுமே பாதியாக உடச்சிக்காது, வேரோடு தான் நமக்கு வரும். அதற்காக தான் நான் இந்த விஷயம்லாம் செய்யுங்க, உங்களுக்கு முறையாக கடை கடைப்பிடிங்கன்றதுக்கு நான் சொல்கிறேன். சரி, அந்த வேரை எடுத்துகிட்டு போகிறோம். இந்த மாதிரி இருக்கும், படத்தில் காட்டுற மாதிரி இருக்கும். இதை வந்து அலசிடுங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா மண்ணாக இருக்கும் இல்லைங்களா? அலசிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமத்தை கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க அந்த வேரில். நான் சொன்ன மாதிரி வெள்ளை பேப்பரில் உங்கள் கணவர் பேரை எழுதுங்க. அதுக்கப்புறம் அந்த கணவர் இல்லை மனைவி யார் வேணாலும், உங்களுக்கு யாரை நீங்கள் வந்து நம்ம சொல் பேச்சு கேட்க வைக்கிறோமோ அதை மாதிரி நினச்சிக்கலாம். இல்லை நீங்கள் பணம் தான் எனக்கு வசியமாக வேண்டும்னா பணத்தை வைக்கலாம். இந்த வேரை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த தாயத்து சொன்னேன் இல்லைங்களா, சே பித்தளை தாயத்து தான் கிடையாது, சாரி வெள்ளி தான் கிடையாது, சாதாரண கல்வெள்ளி தாயத்து கூட அதே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து இந்த வேரை லைட்டாக கிள்ளி, நகம்படாமல் உடைங்க, கிள்ளி அதை என்ன சின்னதாக ஒரு ஒரு சின்ன ஒரு வேரை எடுத்து அந்த பேர் சொன்னீங்களா அந்த பேப்பரில் சுருட்டி அந்த தாயத்துக்குள்ளே போட்டுக்கணும். அதை மூடிடணும். அதை மூடிட்டு நீங்கள் இடுப்பில் கூட கட்டிக்கலாம். சரி, இது ஒரு வகை. அடுத்தது இன்னொரு வகை என்ன பண்ண, எதிரிங்களுக்கு என்ன பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ போகிறீங்க, வெ எங்கேயோ வெளில போகிறீங்க, உங்கள் ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்கிறாங்க, உங்கள் வேலை செய்கிற பக்கத்துலேயே இருந்துக்கின்னு உங்களுக்கு தூண்டுகோல், உங்களை ஏதாவது ஒன்று டென்ஷன் படுத்திகிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் இப்போ இந்த லவ்வர்ஸும் கூட பிரியிறாங்கன்னா அவங்க வந்து டார்ச்சர் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கூட அவங்க பேரை சொல்லிக்கிட்டே இருங்க. இவங்க இவங்க வந்து என்னை விட்டு ஓடிடணும், இந்த வேரை உடச்சி கையிலேயே முடிஞ்சால் நம்மளுடைய துப்பட்டா, நீங்கள் சுடிதார் போடுறதா இருந்தால் துப்பட்டாவில் முடிஞ்சு வச்சுக்கலாம், அப்படி இல்லை சேலை கட்டுறதா இருந்தால் முந்தானையில் முடிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த பேரை நீங்கள் திரும்ப திரும்ப அவங்க என்னை விட்டு போயிடணும், என் பக்கமே அவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டும் செய்யலாம். இது நிறைய விஷயத்துக்கு இந்த இந்த வேர் வந்து உங்களுக்கு பயன்படும். அடுத்த இன்னொரு விஷயம், பணத்துக்காக இதை நம்ம பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வேரை நம்ம சொன்ன இல்லைங்களா, இதே மாதிரி எடுத்து மஞ்சள் குங்குமம் போட்டு ஒரு நாளெல்லாம் மகாலட்சுமி படத்துக்கிட்ட வைங்க. படத்துக்கிட்ட வச்சு அந்த படம் சாமி படத்துக்கிட்டேருந்து அதோடைய சக்தி ஃபுல்லாக அந்த வேர்கிட்ட இறங்கியிருக்கும். இப்போ நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையோ இல்லை வந்து நம்ம பணம் வைக்கிற பீரோவிலையோ இந்த வேரை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக நமக்கு பணம் என்பது வந்து கொண்டே இருக்கும். தொழில் நமக்கு சிறப்படையும், நமக்கு லாபம் என்பது இருந்து கொண்டே இருக்கும், நஷ்டம் ஏற்படாது. இந்த வேரை இந்த மாதிரி மறைமுகமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் இதெல்லாம் செஞ்சேன், இது நான் பண்ணேன், எனக்கு இது நடந்துச்சுன்னு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு இது சொல்லணும்னு தோணுச்சுன்னா யாருக்காவது இந்த வீடியோவை வேணால் ஷேர் பண்ணி விடுங்க. நான் செய்கிறேன், இதை நான் செஞ்சு நான் பலன் அடைஞ்சேன். அதே மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சா கூட தெய்வத்துக்கிட்ட, நான் இந்த தெய்வத்துக்கிட்ட இந்த வேண்டுதலை வச்சுக்கிறேன், அவங்க அவர் எனக்கு செஞ்சு கொடுத்துட்டாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல். நம்மளுடைய வேண்டுதல் பலிக்கிற வரைக்கும் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுருக்கணும். அந்த வேண்டுதல் பலித்த உடனே அதுக்கப்புறம் இதை மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி கூட வேண்டிக்கலாம் அப்படின்னு நம்ம நல்ல உள்ளம் படைச்சவங்க சொல்லலாம். அந்த மாதிரி பண்ணலாமே தவிர நான் இந்த வேற இதை மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்கிறேன், நான் இடுப்பில் கட்டியிருக்கேன், நான் பேக்கில் வச்சுக்கிறேன், எப்பேற்பட்ட சிநேகமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட உயிராக இருந்தாலும் நம்ம கணவரே ஆனாலும் மனைவியே ஆனாலும் நம்ம இந்த விஷயத்தை எந்த ஒரு நுணுக்கமான ரகசியமான ரகசியம், இது பரம ரகசியம்னு வச்சுக்கிட்டு இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். இந்த வேறு உங்கள் கூட எப்போ இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தான், ராசி மேலே ராசி தான், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.